கோவை கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் நடைபெற்ற விழாவில் தமிழக ஆளுநர் ஆர்.என்.ரவி மாணவர்களிடம் பேசும்போது, இந்த கல்லூரியில் படிக்கும் மாணவ மாணவிகள் 100% வாக்களித்ததை உறுதி செய்தால் ராஜ்பவனில் இந்த கல்லூரியை அழைத்து கௌரவிப்பதாக உறுதியளித்து வாக்களிப்பதை ஊக்குவித்தார். கோவை கவுண்டம்பாளையம் அருகே உள்ள கொங்குநாடு கலை அறிவியல் கல்லூரியில் பொன்விழா ஆண்டு கலையரங்கம் திறப்பு விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக தமிழக ஆளுநர் ஆர்.என்.ரவி கலந்து கொண்டு கலையரங்கத்தினை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்நிகழ்ச்சியில் மாணவர்கள் மத்தியில் ஆளுநர் பேசும்போது சிவராத்திரி தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டவர் மகளிர் தின வாழ்த்துக்களையும் கூறினார். தொடர்ந்து பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு பெண்கள் முன்னேற்றத்திற்காக பல்வேறு சிறப்பு திட்டங்களை வகுத்துள்ளதாகவும், பெண்கள் முன்னேற்றத்திற்கு கல்வி ஒரு சிறந்த ஆயுதம் எனவும், இந்த கல்லூரியில் அதிக அளவில் மாணவிகள் இருப்பதை பார்த்து மகிழ்ச்சி அளிப்பதாகவும், 10 ஆண்டுகளுக்கு முன்பு உலக அரங்கில் இந்தியா உரிய இடத்தை பெறவில்லை என்றும், இப்போது உலக அளவில் இந்தியாவின் நடவடிக்கைகள் முக்கியத்துவம் பெற்றுள்ளதாகவும் குறிப்பிட்டார். மேலும் கடந்த 10 ஆண்டுகளில் உலக பொருளாதாரத்தில் 11வது இடத்திலிருந்து 5வது இடத்துக்கு முன்னேறியுள்ளதாகவும், விரைவில் 3ஆம் இடம் பிடிக்க உள்ளதாகவும், இதற்கு இளம் தலைமுறையினரின் பங்களிப்பு மிகவும் முக்கியம் எனவும், பெண்கள் முன்னெடுத்துச் செல்லும் முன்னேற்றமாக நாடு வளர்ச்சியடைந்து வருவதாகவும், பெண்களுக்கான கல்வி, சுகாதாரம் ஆகியவற்றுக்கு பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசு முக்கியத்துவம் அளித்து வருவதாகவும் கூறினார். தொடர்ந்து இன்றைக்கு பெண்கள் பல்வேறு துறைகளிலும் சாதனை படைத்து வருவதாகவும், பெண்கள் தொழில் முனைவோராக உருவாவதில் மத்திய அரசின் முத்ரா கடன் உதவி திட்டம் பயனுள்ளதாக அமைந்துள்ளதாகவும், மத்திய அரசின் ஜன்தன் திட்டம், அனைவருக்குமான வீடு திட்டம் ஆகியவற்றில் பெருமளவில் மகளிர் பயன்பெற்றுள்ளதாகவும், பெண்கள் தற்போது நிலவுக்கும் சூரியனுக்கும் ராக்கெட் அனுப்புவதில் பங்களித்து வருவதாகவும், விமானப்படையில் பெண்கள் சிறப்பான வகையில் சேவை செய்து வருவதாகவும் குறிப்பிட்டார். பெண்களுக்கான இடஒதுக்கீடு மசோதா நிறைவேற்றப்பட்டு பாராளுமன்றம் மற்றும் சட்டமன்றங்களில் அதிக அளவில் பெண்கள் அரசியலில் தலைவர்களாகவும் ஆட்சியாளர்களாகவும் உருவாவார்கள் என அவர் தெரிவித்தார். தொடர்ந்து பேசும்போது இக்கல்லூரியில் படிக்கும் மாணவ மாணவிகள் வரும் பாராளுமன்ற தேர்தலில் 100% வாக்களித்ததை உறுதி செய்தால் ராஜ்பவனில் இந்த கல்லூரியை அழைத்து கௌரவிப்பதாக உறுதியளித்து வாக்களிப்பதை ஊக்குவித்தார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரி நிர்வாகத்தினர், மாணவ மாணவிகள் திரளாக கலந்து கொண்டனர்.